கர்த்தருடைய அன்பை ருசி பார்த்து விட்டால், அந்த அன்பை புரிந்து கொண்டு நாம் பழக ஆரம்பித்து விட்டால், மனித அன்புகளை நம் மனம் தேடி ஓடாது, அதை பெரிதாய் நினைக்காது, அது முழு திருப்தியாக்கும். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய அன்பும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னைவிட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. சங்கீதம் எழுபது எழுபத்தி ஓரு அதிகாரங்கள். தாவீது ராஜா தன் துன்ப நேரத்தில் உபத்திரவத்தின் பாடுகளின் மத்தியில் அவர் இருக்கும் பொழுது எழுதிய பாடலாக இது இருக்கிறது. கர்த்தாவே, என்னை விடுவியும், என் நெருக்கத்திலிருந்தும் என் பாடுகளிலிருந்தும் என்னுடைய வேதனைகளிலிருந்தும். நான் ஒரு சிறையிருப்பில் இருப்பது போல, ஒரு அடிமைத்தனத்திற்குள் இருப்பது போல நான் கட்டப்பட்டு இருக்கிறேன். என்னை விடுவியும், என் துன்பத்திலிருந்து எனக்கு விடுதலையை தாரும் என்று ஜெபிக்கிறார். என் துன்பத்திலிருந்து எனக்கு விடுதலையை தாரும், எனக்கு உதவி செய்யும். என் உயிரை கொல்ல தேடுகிறவர்கள் அநேகர், அப்படிப்பட்டவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. என்னை கொன்று போட வேண்டும், எனக்கு தீங்கு வர வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போவார்களாக. அவர்கள் பின்னிட்டு திரும்பி போவார்களாக. அப்படியே அவர்கள் போய்விடட்டும். கர்த்தாவே, எனக்கு நீர் உதவி செய்யும், என்னை காப்பாற்றும். அவர்களே வெட்கப்பட்டு போகட்டும். நான் உம்மை நம்பி இருக்கிறேன், என்னை காத்தருளும். என்னை பார்த்து ஆ என்று சொல்லுகிறவர்கள், ஆ இவனுக்கா இப்படியா, இவனுக்கு இப்படி ஆயிற்று அப்படி ஆயிற்று என்று தவறாக பேசுகிறவர்கள் வெட்கப்பட்டு அவர்கள் வெட்கப்பட்டு போகும்படி செய்யும். என்னை நீர் காப்பாற்றும் போது அவர்கள் வெட்கமடைவார்கள். உம்மை தேடுகிற யாவரும், உம்மை தேடுகிறவர்கள், உம்மை அன்பு கூர்ந்து உம்மை நேசித்து உண்மையாய் உம்மை தேடுகிறவர்கள் யாவரும் சந்தோஷப்பட்டு களி கூறுவார்களாக. உம்முடைய ரட்சிப்பில் மகிழ்கிறவர்கள், உம்முடைய பாதுகாப்பை பெற்றவர்கள் கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக என்று உமக்கு மகிமையை செலுத்த கடவர்கள். நானோ சிறுமையும் எளிமையும் ஆனவன். கர்த்தாவே, நீர் என்னிடத்தில் வாரும். நீரே என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமாய் இருக்கிறீர். எனக்கு துணையாகவும் என்னை எல்லா பாடுகளிலிருந்தும் விடுதலை தந்து என்னை காப்பாற்றுகிறவராகவும் நீரே இருக்கிறீர். கர்த்தாவே, உம்முடைய நாமம் துதிக்கப்படுவதாக என்று இந்த பாடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது தாவீது ராஜாவை இந்த வசனத்தில் பார்க்கும் பொழுது அவர் ஒரு தேசத்தின் ராஜா. அந்த அந்த சாயல் ஒரு துளி கூட எந்த வசனத்திலேயுமே தெரிவதில்லை. அவர் தன்னை சிறுமையானவன், எளிமையானவன் என்றே எல்லா இடத்திலும் சொல்லுகிறார்.
இது என்னுடையது, இது என் தேசம், நான் ஒரு ராஜா என்கிற எண்ணமே அவருக்கு இல்லை. இந்த பாடலை பாடிய பாடியவர் யார் என்று தெரியாமல் இதை படித்து பார்க்கிறவர்கள் யாரோ ஒரு சாதாரண ஏழை மனிதன் எழுதினான் என்று நினைக்க தோன்றும். அந்த அளவுக்கு தன்னை தாழ்த்தி, அதுதான் உண்மையான நிலை. தாவீது ஒரு ஆட்டின் பின் ஓடி ஆட்டை மேய்த்து கொண்டிருந்தவர் தான். அவரை ராஜாவாக கர்த்தர் ஆக்கினார். தாவீது ராஜா உண்மையில் உயர்ந்த ஒரு நல்ல மனிதர், பரிசுத்தவான், கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர், கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டவர். அவருக்கு நாம் கனப்படுத்த வேண்டும், மரியாதை கொடுக்க வேண்டும். ஆனால் அவரோ தன்னைத்தான் எந்த அளவுக்கு தாழ்த்துகிறார். அவர் எப்படி ஆடு மேய்த்து கொண்டிருந்தாரோ அதே மனநிலைதான் அவர் அவர் ராஜாவான பின்பும் உயர்ந்த ஸ்தானத்தை பெற்ற பின்பும் அதே மனநிலையில் இருக்கிறார். நான் சிறுமையும் எளிமையும் ஆனவன் என்று. இதே மனநிலையை நாமும் கற்றுக்கொண்டு வாழ்வது கர்த்தரிடத்தில் நமக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுத்தரும். நம் வாழ்க்கையும் உயர்ந்திருக்கும். தாவீது ராஜாவாய் இருந்ததற்கு காரணம், நிரந்தரமாய் இருந்ததற்கு காரணமே அவர் தன்னை தாழ்த்தியதுதான். கர்த்தர் சொல்லியிருக்கிறாரே, தன்னைத்தான் தாழ்த்துகிறவன் தேவனால் உயர்த்தப்பட கடவன் என்று. இதற்கு தாவீதையாவுடைய வாழ்க்கை ஒரு சாட்சியாயிருக்கிறது. சங்கீதம் எழுபத்தி ஒன்று. கர்த்தாவே, நான் உம்மையே நம்பியிருக்கிறேன், நான் வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும். கர்த்தரை நாம் நம்பியிருக்க வேண்டும். எந்த துன்ப நேரத்திலும், எப்படிப்பட்ட சூழ்நிலைகள், போராட்டங்கள், வேதனைகள், வலிகள் எது வந்தாலும் நாம் கர்த்தரையே நம்பியிருக்க வேண்டும். அப்பொழுது நாம் வெட்கப்பட்டு போக மாட்டோம். நாம் ஒரு வியாதி வந்தது, ஒரு உடலில் ஒரு பிரச்சனை வந்தது என்றால் டாக்டர்களை நம்புகிறோம், தவறில்லை. ஆனால் முதலில் நாம் கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். கர்த்தாவே, உம்முடைய நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காப்பாற்றும். நான் உம்மை நம்பி இருக்கிறேன். உம்மை நம்பி இருக்கிறவர்களை நீர் ஒருபோதும் கைவிட மாட்டீர். அது உம்முடைய நீதி. அப்படி இருக்க என்னையும் காப்பாற்றும் சுவாமி. உம்மை நம்பி இருக்கிறேன் அல்லவா, உம்மையே கதி என்று இருக்கிறேன் அல்லவா என்று கேட்கிறார். நான் எப்பொழுதும் வந்து சேரக்கூடிய கன்மலையாயிரும். நான் எப்பொழுதும் உம்மையே நம்பியிருப்பேன். என் ஆபத்தில் ஓடி வந்து உம்மில் மறைந்து கொள்வேன். அப்படிப்பட்ட கன்மலையாயிரும். என்னை ரட்சிக்கும்படி, என்னை பாதுகாக்கும்படி கட்டளை கொடுத்திருக்கிறீரே என்று சொல்லுகிறார். அப்படி என்றால் கர்த்தர் யாருக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார்? தம்முடைய தூதர்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார். தாவீது ராஜாவை காக்கும்படி தேவன் தூதர்களுக்கு கட்டளை கொடுத்திருக்கிறார் என்பதே இதன் பொருள். அன்று மட்டுமல்ல, இன்றும் என்றென்றும் கர்த்தர் தம்முடைய தூதர்களுக்கு கட்டளையிட்டு நம்மை காவல் காக்கிறார். அவர் நமக்கு பாதுகாப்பாக எப்பொழுதும் நம்முடன் இருக்கும்படியாக பொல்லாத ஆவிகளாலும் பொல்லாத மனிதர்களாலும் நாம் எந்த ஆபத்தும் அடைந்துவிடக் கூடாது என்பதற்காக நமக்கு பாதுகாப்பாக ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுக்கும் கர்த்தரை நம்புகிறவர்களுக்கும் இரண்டு தேவ தூதர்களை கர்த்தர் நியமித்து வைக்கிறார். ஒருவர் நமக்காக போராடி பொல்லாத ஆவிகளோடு யுத்தம் செய்யும் ஒரு தூதன் மிகாவேல் தூதனும், நம்முடைய ஜெபங்களை எடுத்து கர்த்தரிடத்தில் செலுத்து செலுத்துவதற்காக கொண்டு போய் சேர்ப்பதற்காக கேப்ரியல் தூதனும் ஆகிய இரண்டு கூட்டத்தாரில் இரண்டு ஒரு ஒரு தூதர்கள் நமக்காக நியமிக்கப்படுவார்கள். நீரே என் கன்மலையும் என் கோட்டையுமாய் இருக்கிறீர். கர்த்தாவே, என் கன்மலை நீர்தான், என் கோட்டை நீர்தான். அப்படி என்றால் என்னுடைய முழு பாதுகாப்பும் நீர்தான். உம்முடைய பாதுகாப்பில் தான் நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன். இல்லை என்றால் என்னுடைய ஆபத்து எப்பொழுதோ வந்து நான் எப்படியோ போயிருப்பேன். நீர் என்னை பாதுகாக்கிறீர். நீரே என் பாதுகாப்பு. உம்மையே நம்பியிருக்கிறேன். என் தேவனே, துன்மார்க்கருடைய கைக்கு என்னை காப்பாற்றும். துன்மார்க்கமாய் திரிகிறவர்கள், நான் உம்முடைய பிள்ளை, உம்முடைய வழிகளில் நீதியின் பாதையில் நடக்கிறேன். ஆனால் துன்மார்க்கமாய் பாவம் செய்கிறவர்களுடைய கைக்கு என்னை காப்பாற்றும். அவர்கள் கெட்டவர்கள், ஆனால் அவர்கள் என்னை துன்பப்படுத்தி விடுவார்கள், என்னை கொடுமைப்படுத்துகிறார்கள். அவர்களிடமிருந்து என்னை காப்பாற்றும். நியாயக்கேடு செய்கிறவர்களுக்கும் கொடுமை உள்ளவருக்கும் என்னை தப்புவியும். என்னை கொடுமைப்படுத்த நினைத்து கொடுமைப்படுத்துகிறவர்களுக்கும் எனக்கு நியாயக்கேடு செய்கிறவர்களுக்கும் எந்த நியாயமும் இல்லாமல் நான் நன்மை செய்திருக்க என்னிடத்தில் நன்மை பெற்றவர்கள் எனக்கு தீமை செய்வதையும் இப்படிப்பட்ட ஜனங்கள் எனக்கு என்னிடத்தில் இருக்கிறார்கள். அவர்கள் கொடுமைக்கும் அவர்களுடைய நியாயக்கேட்டுக்கும் என்னை விடுதலையாக்கும், என்னை காப்பாற்றும் சுவாமி என்று கேட்கிறார். யோசித்து பார்த்தால் தாவீதையாவுக்கு இப்படியெல்லாம் நிலைமை இருந்ததா என்று தோன்றுகிறது. கர்த்தாவே, நீரே என் நோக்கமாய் இருக்கிறீர். என்னுடைய நினைவுகள், என் வாழ்க்கையின் நான் அடைய நினைக்கிற லட்சியம் என்பதை நீர்தான் ஆண்டவரே. உம்முடைய நீர்தான் என் நோக்கம். உம் இருதயத்திற்கேற்ற வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதே என் நோக்கமாய் இருக்கிறது. என் சிறு வயது முதல் உம்மையே நான் நம்பியிருக்கிறேன். எனக்கு வேறு கதி இல்லை சுவாமி. நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல், நான் என் தாயின் கருவில் உருவான நாள் முதற்கொண்டு உம்முடைய ஆதரவினால் வாழ்கிறேன். அன்றிலிருந்து நீர்தான் என்னை காப்பாற்றி வருகிறீர். இல்லை என்றால் அன்றே என்னை கொன்று போட்டு இருப்பார்கள். என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை எடுத்தவர் நீர்தான். என்னை பிறக்க வைத்தவரே நீர்தான் சுவாமி. நீர்தான் என்னை என் தாயின் வயிற்றிலிருந்து என்னை குழந்தையாய் எடுத்து வயிற்றிலிருந்து எடுத்த மருத்துவரே நீர்தான் சுவாமி. நான் உம்மையே துதித்து கொண்டிருப்பேன். அநேகம் ஜனங்களுக்கு நான் ஒரு புதுமையானவனாக தோன்றுகிறேன். ஏதோ புதுமையை கண்டது போல என்னை நினைக்கிறார்கள். ஆனால் கர்த்தாவே, நீர்தான் என் அடைக்கலம். என் வாழ்க்கை உம் உம்முடைய பாதுகாப்பில் இருக்கிறது. எப்பொழுதும் கர்த்தாவே, நான் உம்மை துதித்துக் கொண்டிருக்கிறேன்.
என் வாய் உம்முடைய மகத்துவத்தினால் நிறைந்திருக்கிறது. எப்பொழுதும் உம்முடைய மகத்துவத்தை பேசிக்கொண்டு உம்மை துதித்து பாடிக்கொண்டு நான் இருக்கிறேன் சுவாமி. முதிர் வயதில் என்னை தள்ளிவிடாமலும், முதிர் வயதானது என்று என்னை தள்ளிவிடாமலும், என்னுடைய பலவீன நேரத்தில் கைவிடாமலும் இரும் சுவாமி. நான் வயதான போது, வயதாகி நான் இருக்கும் பொழுது அப்பொழுதும் என்னை கைவிடாமல் என்னை பத்திரமாக பார்த்து கொள்ளும். என் எதிரிகள் எல்லாம் எனக்கு விரோதமாய் பேசுகிறார்கள். என்னை கர்த்தர் கைவிட்டார் என்று சொல்லுகிறார்கள். நீர் என்னை கைவிட்டு விட்டீர் என்று சொல்லுகிறார்கள். அவனை தொடர்ந்து பிடியுங்கள், அவனை கொன்று போடுவோம் என்று பேசி என்னை பின்தொடருகிறார்கள். அந்த மனிதனை காப்பாற்ற யாரும் இல்லை, தாவீதை காப்பாற்ற யாரும் இல்லை என்று பேசிக் கொள்ளுகிறார்கள். ஆனால் கர்த்தாவே, நீர் என்னோடு இருக்கிறீர், நீர் என்னை காப்பாற்றுவீர். என் உயிரை எடுக்க வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் வெட்கப்பட்டு போகட்டும், அவர்கள் அவமானத்தால் மூடப்படட்டும். என்னை நீர் காப்பாற்றி அருளும் சுவாமி. அவர்கள் எப்படி பேசினாலும் என்ன செய்தாலும் நானோ உம்மையே நம்பியிருப்பேன். கர்த்தாவே, உம்மையே நம்பி எப்பொழுதும் உம்மை துதித்து பாடிக்கொண்டிருப்பேன். மேன்மேலும் உம்மை நான் துதிப்பேன். என் வாய் நாள்தோறும் ஒவ்வொரு நாளும் உம்முடைய நீதியையும் உம்முடைய ரட்சிப்பையும் சொல்லிக்கொண்டே இருக்கும். அதை எண்ணி பார்க்க முடியாது. நான் எப்பொழுதும் உம்முடைய நீதியை சொல்லிக் கொண்டிருப்பேன். உம்முடைய பாதுகாப்பு, நீர் எப்படியெல்லாம் என்னை காப்பாற்றுகிறீர் என்று சொல்லிக் கொண்டே இருப்பேன். சொல்லுகிறேன் என்பதை என்னால் எண்ண முடியாது சாமி. நான் சொல்லிக்கொண்டே இருப்பேன் தொடர்ந்து, அளவே போட முடியாது அதற்கு. கர்த்தாவே, உம்முடைய வல்லமையை முன்னிட்டு நான் நடப்பேன். உம்முடைய வல்லமை எப்படிப்பட்டது, நீர் என்ன விரும்புகிறீர், நீர் என்ன செய்கிறீரோ அதற்கேற்றபடி நான் நடப்பேன். உம்முடைய நீதியை பற்றி நான் மேன்மை பாராட்டுவேன். நீர் எவ்வளவு நீதி உள்ளவர் என்பதை நினைத்து பார்த்து நான் மிகவும் மேன்மை பாராட்டுவேன், பெருமைப்படுவேன். உம்முடைய நீதியின் நிமித்தம் நான் பெருமைப்படுவேன். தேவனே, என் சிறுவயது முதல் எனக்கு நீர் போதித்து வந்தீர். பரிசுத்த ஆவியானவர் தாவீது ராஜாவுக்கு போதித்து வந்திருக்கிறார். சிறுவயது முதல் வழி நடத்தி வந்திருக்கிறார். அவர் அபிஷேகம் பண்ணப்பட்டது சிறு வயதிலேயே. அப்பொழுதிலிருந்து பரிசுத்த ஆவியானவர் அவருக்கு போதித்து நீதி நியாயங்களை கற்றுக் கொடுத்து வளர்த்திருக்கிறார். அதையெல்லாம் தாவீது ராஜா சொல்லியும் இருக்கிறார். அதையெல்லாம் பரிசுத்த ஆவியானவர் கற்றுக் கொடுத்ததை சொல்லியும் இருக்கிறார். இன்றைய உண்மையான ஊழியர்கள் இப்படிதான் செய்து கொண்டிருக்கிறோம். நாமும் கர்த்தர் நமக்கு போதிக்கிற காரியங்களை நாம் கற்றுக்கொண்டு அதை மற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்கிறோம்.
ஒரு வித்தியாசமான ஒரு வேண்டுதலை தாவீதையா இங்கு வைக்கிறார். இது அப்படியே நிறைவேறியும் இருக்கிறது. கர்த்தர் நிறைவேற்றி இருக்கிறார். அற்புதமான ஒரு காரியம். அதாவது கர்த்தரிடத்தில் கேட்கிறார், கர்த்தாவே, நான் இந்த சந்ததிக்கு உம்முடைய வல்லமையையும் வரப்போகிற அடுத்த சந்ததிகளுக்கு உம்முடைய பராக்கிரமத்தையும் நான் சொல்ல வேண்டும் சுவாமி. அது வரைக்கும் நான் உயிரோடு இருக்க வேண்டும். நான் முதிர் வயது அடைந்து பலனடை பலவீனமாய் போய்விடக்கூடாது. என்னை காப்பாற்றும் சுவாமி, நான் இதையெல்லாம் சொல்ல வேண்டும், எனக்கு நீடித்த ஆயுளை தாரும் என்று கேட்கிறார். அதாவது எவ்வளவு அன்பு, கர்த்தர் மேல் வைத்திருக்கிற அன்பு தாவீது ராஜா அவ்வளவா இருக்கிறது. எனக்கு எனக்கு ஆயுளை கொடும், அதிகமா அதிகமாய் ஆயுளை கொடும். இதில் என்ன காரியம் என்றால், பொதுவாக தாவீது ராஜாவை பற்றி நாம் படித்து பொதுவாக சொல்வது என்னவென்றால், அவர் பத்சேபாளிடத்தில் பாவம் செய்தார், அநேக திருமணம் செய்து கொண்டார் என்று அவரிடத்தில் ஒரு குற்றத்தையே கண்டுபிடித்து அவரை ஒரு குற்றவாளி தோற்றத்திலேயே கற்பனை செய்வது பலருடைய வழக்கமாய் இருக்கிறது. ஆனால் ஒன்றை கவனிக்க வேண்டும். இத்தனை பெண்களை திருமணம் செய்தவர் இத்தனை நான் என் வாழ்க்கையை சுகபோகமாக வாழ வேண்டும் என்று கேட்கவில்லை. கர்த்தாவே, உம்முடைய வல்லமையை சொல்ல வேண்டும், உம்முடைய பராக்கிரமத்தை நான் எல்லாருக்கும் அடுத்த சந்ததிக்கும் சேர்த்து சொல்ல வேண்டும், எனக்கு ஆயுசை தாரும் என்று கேட்கிறார். அப்படி என்றால் அவருடைய மனம் எங்கே இருந்திருக்கிறது? கர்த்தரிடத்தில் இருந்திருக்கிறது. அதாவது கர்த்தரை தான் உண்மையாய் நேசித்திருக்கிறார். எத்தனை பெண்களை திருமணம் செய்திருந்தாலும் அவர் உண்மையை தேடி அலைந்திருக்கிறார். யாராவது நம்மிடத்தில் அன்பா இருக்க மாட்டார்களா என்ற தேடுதல் இருந்திருக்கும். தாவீது ராஜாவினிடத்திலும் சரி, சாலமோன் ராஜாவினிடத்திலும் இருந்தாலும் சரி. அதாவது பசியோடு இருக்கிறவர்கள் ஆகாரத்தை தேடுவது போல. ஆனால் எந்த மனிதனிடத்திலிருந்தும் அந்த அன்பு அவர்களுக்கு கிடைக்காது. ஏனென்றால் அந்த தாகம் என்பது கர்த்தருடைய அன்புக்கு ஏற்ற தாகமாய் இருக்கிறது. அந்த கர்த்தரின் அன்புக்கு ஏங்கி அவர்கள் அதை கண்டுபிடித்த பின்பு அமர்ந்திருக்கிறார்கள். அதை கண்டு கொண்டார்கள். பின்பு எந்த அன்பையும், எந்த மனித அன்பையும் நம் மனம் பொருட்படுத்தாது. கர்த்தருடைய அன்பை ருசி பார்த்து விட்டால், அந்த அன்பை புரிந்து கொண்டு நாம் பழக ஆரம்பித்து விட்டால், மனித அன்புகளை நம் மனம் தேடி ஓடாது, அதை பெரிதாய் நினைக்காது. கர்த்தருடைய அன்பு அப்படிப்பட்டது. அது முழு திருப்தியாக்கும். ஒரு குழந்தைக்கு தாய்ப்பால் போன்றது. மனித அன்பு எல்லாம் நாம் சாப்பிடும் ஃபாஸ்ட் ஃபுட் போன்றது, உணவுப் பொருள்கள், தின்பண்டங்கள் போன்றது. அது நம்மை திருப்தியாக்காது, அது நம்மை முழுமைப்படுத்தாது. ஆனால் கர்த்தருடைய அன்போ ஒரு தாய்ப்பால் குழந்தைக்கு கிடைப்பது போல அது முழு திருப்தியை கொடுக்கும் அந்த குழந்தைக்கு. அது போலதான் நம்முடைய மனமும் கர்த்தரையே நாடும், கர்த்தரையே தேடும். அவரை தேடினால்தான் அது திருப்தி அடையும். அவரை கண்டு கொள்ளும் போது அந்த மனம் திருப்தி அடையும். அவர் அன்பில்தான் அது நிம்மதி அடையும். அதை பூரணமாக அந்த சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும் நம்முடைய இருதயம். கர்த்தாவே, உம்முடைய நீதி உன்னதமானது, உன்னதமானது உம்முடைய நீதி. அப்படி என்றால் மிகவும் உயர்ந்தது. கர்த்தருடைய நீதி மிகவும் உயர்ந்த நீதி. அது வந்து சாதாரணமாக இவ்வளவுதானா என்று சொல்ல முடியாது. உயர்ந்த ஸ்தானத்தில் மிக துல்லியமாக கர்த்தர் நீதியாய் நியாயந்திருப்பார், நீதியாய் செயல்படுவார். அவரை போல உன்னதமான நீதி யாரும் பின்பற்ற முடியாது. அந்த அளவுக்கு அவர் உன்னதமானவர், உன்னதமான நீதியை பின்பற்றுகிறவர், அந்த உன்னதமான நீதியை நமக்கு கற்றுக் கொடுக்கிறவர். பெரிய காரியங்களை நீர் செய்தீர், உமக்கு நிகரானவர் யார்? நீர் பெரிய காரியங்களை செய்கிறீர் சுவாமி, உமக்கு நிகர் யார்? உம்மை போல நன்மை செய்கிறவர், உம்மை போல நல்லவர் யார்? உம்மை போல எங்களிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் யார்? உம்மை போல எங்களை நேசித்து நீதியாய் எங்களை நடப்பிக்கிறவர் யார்? ஒருவரும் இல்லை சுவாமி, உமக்கு நிகரானவர் ஒருவரும் இல்லை என்று தாவீது ராஜா பாடியிருக்கிறார். அநேக இக்கட்டுகளையும் ஆபத்துகளையும் காணும்படி நீர் செய்தீர். அநேக காரியங்கள், அநேக பாடுகள், அநேக இக்கட்டுகள் எனக்கு வந்தது சுவாமி. ஆனாலும் ஆனாலும் என்னை நீர் திரும்பவும் உயிர்ப்பித்து விட்டீர் கர்த்தாவே. இக்கட்டுகள் வந்தது, நெருக்கங்கள் வந்தது, என் வாழ்க்கை முடிந்து விடுமோ என்று தோன்றியது. ஆனாலும் சுவாமி, நீர் என்னை கைவிடவில்லை, நீர் என்னை உயிர்ப்பித்து விட்டீர். மரணம் என்ற நிலைக்கு நான் தள்ளப்பட்டு இருந்தாலும் மீண்டுமாக என்னை நீர் உயிர்ப்பித்து விட்டீர். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இப்படியே இந்த காலத்திலும் கர்த்தர் செய்கிறார். எவ்வளவு துன்ப நேரத்தில் மரணத்தின் வாசலை தொட்டவர்களை கூட கர்த்தர் அவரை நோக்கி கூப்பிட்டவர்களை கைவிடாமல் அவர்களை தூக்கி எடுத்திருக்கிறார். அவருடைய நாமம் அதிசயமானவர். அவர் ஒருபோதும் தம்மை நோக்கி கூப்பிடுகிறவர்களை கைவிடுவதே இல்லை. என் உயிர் போகும் நிலையிலும், நான் பாதாளத்தில் அடியில் போய்விட்டேன் என்று நினைக்கும் நிலையிலும், அந்த இடத்திலிருந்தும் என்னை தூக்கி எடுத்தீர் சுவாமி. என் துன்பத்தின் அடியில் நான் கிடந்த போது என் மனத்தில் தோன்றியது, நான் பாதாளத்திற்கு போய்விட்டேன் என்றே தோன்றியது. அப்படிப்பட்ட துன்பத்தில் நான் இருந்தேன் சுவாமி. ஆனால் அதிலிருந்தும் என்னை ஏற பண்ணினீர், என்னை நீர் உயிர்ப்பித்தீர், எனக்கு ஜீவன் தந்தீர் கர்த்தாவே. உம்முடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். என் மேன்மையை பெருக பண்ணி, நான் தாழ்த்தப்பட்டு அந்த நிலையில் கிடந்தேன், என்னை உயிர்ப்பித்தீர், என்னை மீட்டு கொண்டீர், என்னை மேன்மைப்படுத்தவும் போகிறீர் கர்த்தாவே. என் மேன்மையை பெருக பண்ணுவீர். கொஞ்சம் கொஞ்சமாக மரம் வளருவது போல என்னை நீர் மேன்மையாக்கி உயர்த்தி உயர்ந்த ஸ்தானங்களில் என்னை வைத்து என்னை உயர்த்தி வைத்து அழகு பார்ப்பீர்.
என்னை மறுபடியும் தேற்றுவீர். என்னை உயர்ந்த ஸ்தானத்தில் நீர் வைக்கப் போகிறீர் கர்த்தாவே. நீர் எவ்வளவு நல்லவர் கர்த்தாவே. நான் வீணையை எடுத்து உம்மையும் உம்முடைய சத்தியத்தையும் துதித்து பாடுவேன். உமக்கு மகிமையை செலுத்துவேன். இஸ்ரவேலின் பரிசுத்தரே, சுரமண்டலத்தோடு உம்மை துதித்து பாடுவேன். உமக்கு மகிமையை செலுத்துவேன். இஸ்ரவேலின் பரிசுத்தராய் இருக்கிற உம்மை நான் துதித்து பாடி மகிழ்ந்திருப்பேன். நான் அப்படி பாடும்போது என் உதடுகளும் உம் நீர் மீட்டு கொண்ட என் ஆத்துமாவும் களி கூர்ந்து மகிழும். நீர்தான் என் ஆத்துமாவை மீட்டு கொண்டீர். அந்த ஆத்துமாவும் என் உதடுகளும் சந்தோஷப்பட்டு மகிழ்ந்து கெம்பீரித்து பாடும், கொண்டாடும் உம்மை. எனக்கு பொல்லாப்பை தேடுகிறவர்கள் வெட்கப்பட்டு போனார்கள் சுவாமி. அவர்கள் லட்சை அடைந்தார்கள் சுவாமி. அதனால் நான் எப்பொழுதும் உம்மை துதித்து பாடிக்கொண்டிருப்பேன். என்னை துன்பப்படுத்தியவர்கள் வெட்கப்பட்டு போனார்கள். என்னை நீர் மீட்டு கொண்டு விட்டீர். என்னை உயிர்ப்பித்தீர், என்னை தூக்கி எடுத்தீர், உயர்த்தினீர், என்னை பாதுகாத்து வருகிறீர். இனி எனக்கு கொண்டாட்டம் தான். உம்மை துதித்து பாடிக்கொண்டே இருப்பேன் என்று சந்தோஷமாக சொல்லுகிறார். இப்படியாக தாவீது ராஜா தன் துன்பத்திலிருந்து மீண்டு வந்ததையும், அவர் பட்ட பாடுகள், அவர் ஜீவன் போகும் நிலைக்கு அவர் தன்னுடைய ஜீவனை கையில் பிடித்திருந்த நிலையில் இருந்து அவர் மீண்டும் உயர்த்தப்பட்டதையும் பாடலாக எழுதி கொடுத்திருக்கிறார். இது கர்த்தருடைய நீதிமான்களின் பலரோட வாழ்க்கையில், உண்மையில் சொல்லப்போனால் எல்லோருடைய வாழ்க்கையிலும் கூட இப்படி நடக்கிறது என்பதே உண்மை. கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்டவர்கள் அவர் அன்பை உணர்ந்து கொள்ளும்படியாக கர்த்தர் இப்படியாய் தம்மை வெளிப்படுத்துகிறார். கர்த்தருடைய நாமம் மகத்துவமானது. அவர் மிகவும் பெரியவர், மிகவும் நல்லவர். அவர் நம்மை விட்டு விலகுவதும் இல்லை, நம்மை கைவிடுவதும் இல்லை. அன்று தாவீது ராஜாவோடு இருந்தவர் இன்று நம்மோடும் இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சி அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.